ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நாங்கள் எங்கள் கொல்லிக்கு வந்திருக்க முந்திரி கொட்டை பொறிக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே இருக்கு முந்திரி பழம்?
முந்திரி பழம் இதோ இருக்கு.
ஆ பீங்க. ம், இது என்னென்ன கலரில் பாப்பு இருக்கும்?
நிறைய கலர்ல வித்த வித்தமா இருக்கும்.
விதவிதமாக இருக்காது, ரெண்டு கலர் தான் இருக்கும். ஒன்று வந்து ஆரஞ்சு கலர்,
ரெண்டு கலர்ல இருக்கும். ஒன்று ஒன்று ஆரஞ்சு கலர்ல இருக்கும், ஒன்று ஒன்று கிரீன் கலர்ல இருக்கும்,
ஆஹா பழுத்தா இன்னொன்று வந்து எல்லோ கலரில் இருக்கும்.
இன்னொன்று வந்து எல்லோ கலர்ல இருக்கும்.
ஆனால் எல்லோ கலர் வந்து இங்கே மோஸ்ட்லி இருக்காது, ஏன்னா அந்த மரத்தெல்லாம் வெட்டியாச்சு. அது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால.
அது வந்து இருக்கும்மா. அம்மா, நாங்க முன்னாடி வந்தோம், அப்பெல்லாம் எல்லோ கலர்லாம் பிச்சாச்சுமா.
இந்த பாரு கட்ஸ்.
எல்லோ கலர்லாம் முன்னாடி பிச்சா பிச்சு பழமாயி பிச்சு
ம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் நம்ம பிக்க வேண்டியதான்.
ஆ, முந்திரி பழத்தெல்லாம் திருவிட்டு
முந்திரி பழத்தெல்லாம் தேவிட்டு காய வச்சு சாப்பிட போறோம்.
சாப்பிட போறியா?
நான் சாப்பிடுவேன்.
ஆ, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
முந்திரி மாதிரி இருக்கும் இந்த பார்க்கறதுக்கு, ஆனா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ம், டேஸ்ட்டாக இருக்குமா? இப்படி திருப்பி காட்டுங்க. ஆ, ஏய் ஆமாண்டா. சாப்பிட்றியா?
ம்
சாப்பிடு, நல்லா இருக்கா? சரி.
பழம்
ஆ, திரும்ப சொன்னால் சாரெல்லாம் புழியுறீங்க. எல்லோ கலர் பழத்தை காமிச்சிங்களா? திருப்பி காட்டணும், கை தான் தெரியுது. திருப்பி காட்டணும்னா இப்படி காட்டணும். ம், இதுதான் எல்லோ கலர் பழம். நான் என்னென்னா இந்த முந்திரி கொட்டைக்கும் ஆரஞ்சுக்கும் எல்லோக்கும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சை விட எல்லோ கலர் முந்திரி கொட்டை குட்டியாக இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி எல்லோ கலர் போட மாட்டாங்க.
எனக்கு எல்லோ கலர் தான் வருது,
எல்லோ கலர் தான் பிடிக்குமா? ம்,
சாறு தான் வருது.
திருவுங்க, ஆரஞ்சு கலர் திருவுங்க, அது ஈஸியாக இருக்கும், டக்குன்னு திருவிடலாம். இதை திருவி பாரு.
இதுவா
ம்,
கையில தண்ணி வரும் வருது.
வந்துடுச்சு பார்த்தியா? அதான் சொன்னேன்னா ஆரஞ்சு கலர் வந்து ஈஸியாக வந்துடும், எல்லோ கலர் ஈஸியாக வராது. எல்லா முந்திரி கொட்டையும் பொறுக்கிட்டு வந்து இந்த மாதிரி போட்டாச்சு.
நல்லா அமுத்தி பிடிச்சி திருவியாச்சு.
நம்ம என்ன அஞ்சு மணிக்கு வந்தோமா?
அம்மா
ம், அந்த மாதிரி முந்திரி பழத்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியாது, இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியாது. சீக்கிரமாக அப்படி பிச்ச உடனே தண்ணிலாம் உருகி வெளியில் வந்துடும். அதனால் இதை வந்து பதப்படுத்த முடியாது, அப்படியே பிச்சு அப்படியே சாப்பிட்டா தான் உண்டு. ஆனால் வந்து உடம்புக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
அம்மா
இன்றைக்கி விழுந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுவே ரெண்டு நாள் மூணு நாள் நேற்று விழுந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுகி போயிடும். அதனால தான் அன்னன்னைக்கு பொறுக்குனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அன்னன்னைக்கு பொறுக்குனா கொஞ்சம் தான் வரும்.
அம்மா நான் காமிக்கிறேன்,
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கேப் விட்டு விட்டு தான் பொறுக்குவாங்க.
இங்க பாருங்க.
இது என்னைக்கு பழுத்தது? இது இன்னும் பழுக்கவே இல்லை, இது நாளைக்கு தான் பழுக்கும். நீ என்ன பிச்ச?
தெரியுது.
அம்மா வந்து அப்பா வந்து வைக்க சொன்னாங்க.
ம் சரி. நம்மளோட கொல்லையில் பெருசாக மயில் வந்து மரத்தில் உட்காந்துருக்கு. இந்த மாதிரி டெய்லிக்கும் நிறைய மயில் வரும். நாங்கள் இப்போ வரும்போது ஒரு நாலஞ்சு மயில் கொல்லையில் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மரத்தில் ஏறி உட்காந்துருக்கு. இது பெருசாக தோகை வச்ச மயில். பாப்பா, தோகை வச்ச மயில் ஆண் மயிலா பெண் மயிலா? ஆ வெரி குட், ஆண் மயில். தெரியுதா?
ம்
இதோ திரும்பி இருக்கு பாரு. என்னடா கத்த மாட்டேங்குது. ஆ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முந்திரி பழம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தா
முந்திரி பழம் சாப்பிடணும்னு ஆசை இருந்தா
ஆ எங்கே வரணும்?
கல்வி
ஆ எங்கள் ஊருக்கு வாங்க.
எங்கள் ஊருக்கு வாங்க.
உங்கள் ஊர் எந்த ஊர்? விருதாச்சலம்.
விருத்தாச்சலம்.
ம் டாடா, பாய் பாய்.
Tata, bye bye.